பரிசுத்த வேதாகமம் உண்மை என்பதை பல ஆதாரங்களோடு நாம் நிரூபித்து கொண்டு வருகிறோம். இந்த வகையில் மற்றொரு ஆதாரத்தை உங்களுக்கு காட்டுகிறேன். பரிசுத்த வேதாகமம் அநேக சரித்திர சம்பவங்களை உள்ளடக்கியுள்ளது. அதில் ஒரு குறிப்பிட்ட சரித்திரத்தில் யோசேப்பை நாம் பார்க்க முடிகிறது. எகிப்து தேசத்தில் அடிமையாக விற்கப்பட்ட யோசேப்பு அதே தேசத்திற்கு ராஜ அந்தஸ்தில் மாறியதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்நாட்களில் பயன்படுத்தப்பட்ட யோசேப்பின் நாணயங்கள் தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆம், செப்டம்பர் மாதம் 2009 ஆண்டில் எகிப்து தேசத்தில் ஆராய்ச்சியாளர்களால் யோசேப்பின் முகமும் பெயரும் கொண்ட நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நம்முடைய ஆண்டவர் சரித்திரங்களுக்கு அப்பாற்பட்டவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். பரிசுத்த வேதத்தை யாரும் பொய் என்று நிரூபிக்க முடியாது. காரணம், இதுபோல பல ஆதாரங்கள் நமக்கு உண்டு. தொடர்ந்து இதுபோல பல ஆதாரங்களை நீங்கள் அறிய இந்த சேனலை சப்ஸ்கிரைபிள் பண்ணுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.